Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் இந்த Matta rice வச்சு, ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லுவோமே, கேரளா Matta rice, அது வச்சு அருமையான புட்டு தான் பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா? தொட்டு இப்படி எடுத்து பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு கப்பு Matta rice எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக போதும், அதனால் ஒரு கப் எடுத்துருக்கேன். இதே ரெண்டு பேருக்கு தாராளமாக சாப்பிட்றதுக்கு இருக்கும். கொஞ்சமாக சாப்பிடக்கூடியவங்களுக்கு மூணு பேருக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இது நீட்டாக வாஷ் பண்ணணும். நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வைக்கணும். இப்போ ஓவர் நைட் ஊற வச்சா அவ்வளவு நல்லது. இல்லை உங்களுக்கு நிறைய டைமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொதிக்க தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். கொதிக்கிற தண்ணி விட்டு தான் ஊற வைக்கணும். அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துலேயே உங்களுக்கு பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஓவர் நைட்டு தான் ஊற வைக்கிறேன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கிறதுக்காக. ரொம்ப டைம் இல்லைன்னா மட்டும் அப்படி பண்ணுங்கள். இப்போ வந்து காலையில் நாம் இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து நாம் அதில் உள்ள தண்ணியெல்லாம் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்செடுக்கலாம். இந்த ட்ரைன் பண்ணியெல்லாம் வைக்கலை, நான் சும்மா கழுவிட்டு அந்த தண்ணியோட கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்குது அரிசி. பொடிச்சிட்டு வந்துடலாம். பொடிக்கிறது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் பொடிக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆகணும்னு தேவையில்லை. நம்ம கடையிலேருந்து புட்டு மாவெல்லாம் வாங்குவோமே, சின்ன ரவை மாதிரி இருக்கும், அந்த மாதிரி பொடிச்செடுத்தால் போதும். அதுதான் நல்லா இருக்கும் புட்டுக்கு. எப்போவுமே பாலிஷாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பொடிச்செடுக்கிறேன். உங்களுக்கு பெரிய ஜாரில் போட்டால் சீக்கிரம் பொடியும்னா நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அரிசியானால இப்படி எடுத்தேன். சின்ன ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரமாக பொடிச்சிடலான்னு. பாருங்கள், தண்ணி பார்த்தீங்களா? இந்த மாதிரி ட்ரைன் செய்தெல்லாம் எடுக்கலை. நான் வந்து அது நல்லா வாஷ் நல்லா கழுவி தான் வச்சுருந்தேன். ஆனால் தண்ணியை மாற்றிட்டு இப்படி எடுத்துருக்கிறேன். அந்த ஈரப்பதத்தோடு போட்டு தான் நான் பொடிக்கிறேன். இந்த மாதிரியே பொடிச்சுக்கோங்க, அப்படி போதும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொடிச்சிடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துட்டேன். பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது. இது வந்து நம்ம புட்டு மாவு பதத்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கையில் பிடிச்சி பார்க்கணும். இந்த கொழுக்கட்டை மாதிரி கரெக்டாக வந்ததுன்னா அது கரெக்டான பதத்துக்கு இருக்குதுன்னு அர்த்தம்.
இதில் இனி நாம் தண்ணி சேர்க்கவோ நம்ம மிக்ஸ் பண்ணவோ ஒன்றுமே தேவையில்லை. இனி புட்டு பண்ணிட வேண்டியது தான். அதுக்காக கொஞ்சம் தேங்காய் துருவினது எடுத்துருக்கிறேன். இப்போ புட்டு மேக்கர் எடுத்துகிட்டு இந்த புட்டு குழாயின்னு சொல்லுவோம், புட்டு குட்டின்னு இங்கே சொல்லுவாங்க கேரளாவில். அது வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இதை மாவை போட்டு பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட இந்த மாதிரி புட்டு மேக்கர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்டீமரில் இலை இருந்தால் ஒரு இலை போட்டுக்கலாம். இல்லைன்னா முதல்ல தேங்காய் நிறைய போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாவை பரப்பி அப்படியும் வேக வைக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் ஸ்டீம் வந்தால் போதும், வெந்துடும். அப்படியும் செய்திடலாம். இது இல்லாதவங்க அப்படி பண்ணலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு, தேங்காய்க்கு அளவெல்லாம் கிடையாது, கொஞ்சம் கூடினாலும் குறைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் போட்டு அதுக்கு மேலே மாவை போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே திருப்பியும் கொஞ்சம் தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டு பரப்பிக்கோங்க. திருப்பியும் மாவை போடுறேன். திருப்பியும் தேங்காய் போட்டுடலாம். இந்த மாதிரி அந்த புட்டு மேக்கர் கம்ப்ளீட் ஃபில் பண்ணிவிட்டு நாம் வந்து புட்டு வேக வைக்கணும். அதுக்காக நான் இந்த பாத்திரத்தில் தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்கு மேலே இந்த புட்டு மேக்கர் வச்சிடலாம். ஸ்டீம் வந்து ஒரு மூணு நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ அது நல்லா வெந்துடும். அவ்வளோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டீம் வரட்டும். இப்போ ஸ்டீம் வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நாலு நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. பாருங்கள், எடுத்துடலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து எனக்கு இப்போ இவ்வளவும் போதும், அதனால் இவ்வளவும் பண்ணியிருக்கிறேன். மீதி உள்ள மாவு நான் வச்சுருந்து அப்புறமா பண்ணிக்கிறேன். இது கூட வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ள எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட பிடிக்கும்னா அப்படி சாப்பிடலாம். இப்போ வந்து இல்லைன்னா நான் இங்கே வந்து சன்னா மசாலா, அப்படி எக் ரோஸ்ட்டு, அப்படி நிறைய வெரைட்டி வச்சு சாப்பிடுவாங்க. அப்படி சொல்லி பழம் வச்சு சாப்பிட்லாம். இது உங்களுக்கு எது வச்சு சாப்பிட விருப்பமோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது இல்லையா இந்த Matta rice, ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லக்கூடியது. நாங்கள் சமைக்கிறது எல்லாமே மத்தியான சாப்பாட்டுக்கு எப்போவுமே இந்த Matta rice தான். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you.